Hi friends, welcome to srini Saro YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம வரலட்சுமி நோம்புக்கு நம்ம மகாலட்சுமிக்கு எப்படி மாலை கட்டி போடுறதுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ஊசியும் நல்ல கனமாக இருக்கிற நூல், அதுக்கப்புறம் மல்லிப்பூ மாதிரியே இருக்கிற இந்த நந்தியாவட்டன்னு கூட சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் ரெட் கலர் ரோஸ், அதுக்கப்புறம் பன்னீர் இலை. இப்போது ஒரு ரோஸுடைய குச்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு நாட் போட்டுக்கலாம். டைட்டாக ஒரு 2-3 நாட் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்துக்கோங்க, ஒரு ரோஸ் எடுத்து தலை கீழே வந்து கோக்கணும். அதுக்கப்புறம் அதை சுற்றி ஒரு 5 ரோஸ் கோக்க வேண்டியதாக இருக்கும். நம்ம நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக தெரியும். பாருங்கள், நான் கிளியராக காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி 5 பக்கமும் கோத்ததுக்கு அப்புறமா பாருங்கள், இப்போ நடுவில் வந்து மேல் பக்கமாக பார்க்குற மாதிரி ஒரு ரோஸ் கோக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், க்ளீனாக அழகாக ரவுண்டாக வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம ரோஸ் கோக்கணும். இப்போ இதை வந்து க்ளீனாக இழுத்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த நந்தியாவட்ட பூவை வந்து கோக்க ஆரம்பிக்கலாம். இது வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. 4 நாள் ஆனால் கூட மாலை வந்து கெட்டு போகாது, ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இதுவும் அந்த ரோஸ் மாதிரி வந்துட்டு நம்ம ஒரு லேயர் ஃபுல்லாகவே இந்த மாதிரி நம்ம ரவுண்டாக கோத்துக்கணும். பார்த்திங்கன்னா ஒரு ரவுண்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 11 பூ பிடிக்கும். இதே மாதிரி நம்ம மறுபடியும் டேர்ன் பண்ணி அதே மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நம்ம கோத்துட்டே வரணும். நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். பார்த்திங்களா, இந்த மாதிரி எத்தனை ஸ்டெப் தெரியுது பார்த்தீங்களா, ரொம்ப சூப்பராக அழகாக இருக்குங்க. இப்போ அது வந்து நம்ம கோர்த்து முடித்ததும் மறுபடியும் ரோஸ் கோக்கலாம். நம்ம ரோஸ் கோக்கிறது எப்படின்றது நீங்கள் ஃபஸ்ட்டே பார்த்துருப்பீங்க. ரோஸ் கோத்ததுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம பன்னீர் இலை கோக்க போகிறோம். அதுவும் அதே மெத்தடில் தான் கோக்க போகிறோம். நல்லா எல்லா பக்கமும் அழகாக தெரிகிற மாதிரி இந்த மாதிரி வச்சு இழுத்து விட்டுக்கோங்க. மறுபடியும் இன்னொரு ஸ்டெப் வந்துட்டு நம்ம ரோஸ் கோக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள் மாலை. இப்போ வந்து தேவையில்லாத எக்ஸ்ட்ரா இருக்கிற இலையெல்லாம் நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. 200 ரூபா 150 ரூபா கொடுத்து நீங்கள் கடையில் வாங்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. உங்கள் கையாலேயே நீங்களே ரொம்ப அழகாக இந்த மாதிரி மாலையை வந்து கோக்கலாம். பார்த்திங்கன்னா மறுபடியும் நான் ஒயிட் கலர் பூவை நான் கோத்துக்கிட்டேன். இப்போ ஒரு நாட் போட்டுக்கலாம். இதுதாங்க ஒரு சைடுக்கு உண்டான மாலை ரெடி பண்ணியாச்சு. இப்போ அதே மாதிரி இன்னொரு சைடும் நான் ரெடி பண்ணி வச்சிட்டேன். இப்போ அடுத்து மாலைக்கு வந்து கீழே வந்து நம்ம சின்னதாக கீழே வந்து போடுவோம்ல, அதை வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்கலாம். இதுவும் அதே மாதிரி தாங்க. ரோஸ் வந்து ஃபஸ்ட்டு கீழே கோத்துட்டு அதுக்கப்புறம் அதை சுற்றி ஒரு 5 ரோஸ் கோத்துட்டு மேல் பக்கமாக பார்க்குற மாதிரி ஒரு ரோஸ் கோத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பன்னீர் இலை.
மறுபடியும் ரோஸ் கோக்கணும். நிறைய டைம் எடுக்காதுங்க. ரொம்ப அழகாக ரொம்ப சீக்கிரமாக நீங்களும் இதை செஞ்சிடலாம். இப்போ நம்ம மறுபடியும் வந்துட்டு ஊட்டி மல்லி கோத்துக்கலாம். இதை ஊட்டி மல்லிங்கிறாங்க, நந்தியாவட்டன்றாங்க. என்ன பூன்றது உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தேவையில்லாத பகுதியான அந்த லீஃபெல்லாம் நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ ரெண்டு சைட்டையும் நான் ரெண்டு மாலையும் வந்து ரோஸ் பகுதியை எடுத்து நல்லா டைட்டாக ஒரு 3 நாட் போட்டுக்கோங்க. மகாலட்சுமி அம்மா ரொம்ப அழகாக இருப்பாள் இதில் பார்க்குறதுக்கு. பாருங்கள், உங்கள் கையாலே நீங்களே செஞ்சு போடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நம்ம கீழ்ப்பகுதியும் நம்ம மாலையோடு சேர்த்து நாட் போட்டுட்டோம். எவ்வளோ அழகான மாலை பார்த்திங்களா? குறைஞ்ச நேரத்துலேயே கம்மி விலையிலேயே நம்ம ரெடி பண்ணிட்டோம். 300 400ன்னு கொடுத்து வாங்க வேண்டியதில்லை. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த video உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களை வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you and bye. மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அம்மனுக்கு இந்த மாதிரி மாலை கட்டி போடுங்க. பாய்.